ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் இணைய வழி குற்றங்கள் தொடர்பான விழிப்புணர்வு குறித்து பல்வேறு தகவல்களை நமக்கு வழங்குகிறார் வழக்கறிஞர் திரு வசந்த்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
டிஜிட்டல் யுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இணைய வழி குற்றங்கள் அதிகரித்து வரக்கூடிய இந்த சூழல்ல அதற்கான விழிப்புணர்வு அப்படிங்கிறது ரொம்ப அவசியமா இருக்கு. இணைய வழி பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு மாதம் கடைபிடிக்கப்பட காரணம் என்ன சார்?
இந்த விழிப்புணர்வு மாதம் எதுக்காக கடைபிடிக்கிறாங்க? இன்றைக்கி நம்ம இருக்கிறது வந்து டிஜிட்டல் யுகம். உங்கள் கையில் ஒரு மொபைல் ஃபோன் இல்லாமல் நீங்கள் வந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே மேற்கொள்ள முடியாது. நீங்கள் காலையில் எழுந்தது முதல் நீங்கள் உறங்க போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் மொபைல் ஃபோனோட தான் இருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறாவது விரல் மாதிரி இருக்குது. ஸோ இப்படி ஒரு கருவி உங்கள் கையில் இருக்கும்போது அதை பற்றின புரிதலும் அதை எப்படி நீங்கள் வந்து பயன்படுத்தணும், எவ்வளோ கவனமாக இருக்கணுன்றதை தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கட்டாயமாக இருக்குது. ஸோ இந்த மாதம் அதுக்காக நீங்கள் வந்து செயல்படுத்துறது வந்து ரொம்ப முக்கியமான அவசியமான ஒன்று. ஸோ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை வகையில் பார்த்தீங்கன்னாலும் மிக அதிகமான மக்கள் தொகை கொண்டது. மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது நம்ம நாட்டில் மொபைல் ஃபோன் யூசேஜ் வந்து ரொம்ப அதிகம். அதே மாதிரி அதுக்கான தேவைகளும் இப்போ அவசியமாக இருக்குது.
இணைய வழி குற்றங்கள்லாம் எதெல்லாம் இணைய வழி குற்றங்கள் சார்? அன்வான்டா ஒரு நம்பர்ல இருந்து மெசேஜ் வருது, அதுல ஒரு லிங்க் இருக்குன்னா அதை கிளிக் பண்ணக்கூடாதுன்னு கூட சொல்றாங்க. ஸோ எந்த அளவுக்கு வந்து இணைய வழி குற்றங்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து பாதிக்குது, ஏன் விழிப்புணர்வு ஏற்படணும்?
இணைய வழி குற்றங்கள் நீங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல தனிநபர் சார்ந்த குற்றங்கள், இன்னொன்று பொருளாதார குற்றங்கள் வரும், அடுத்து வந்து தேசிய பாதுகாப்பு தொடர்பான விஷயங்கள் குற்றங்கள், அந்த மாதிரி எடுத்துக்கலாம். தனிநபர்னு எடுத்திங்கன்னா ஒரு செயலி நீங்கள் வந்து உங்களோட ஃபோனில் நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்கள்கிட்ட வந்து நிறைய ஆக்சஸ் கேட்கும். உங்களோட camera access, microphone access, contacts, S M S எல்லாம் கேட்கும். இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் அதை அனுமதி கொடுக்கும்பொழுது உங்களோட மொத்த மொபைல் ஃபோனில் இருக்க எல்லா டேட்டாவுமே அது கேப்சர் பண்ணி அந்த ஆப்பை கொடுக்குற கம்பெனிக்கு அந்த டேட்டாவை வெளியில் அனுப்பும். அந்த டேட்டாவை அவங்க எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். நீங்கள் வந்து ஒரு அங்கீகரிக்கப்படாத ஒரு செயலி உங்கள் மொபைலில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா உங்களோட பாஸ்வேர்டு எடுக்கலாம், நீங்கள் என்ன டிரான்சாக்ஷன், பண பரிவர்த்தனை என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரியான ரொம்ப சென்சிட்டிவ் டேட்டான்னு சொல்கிற இது எல்லாமே அவங்க கேப்சர் பண்ண முடியும். ஸோ இதை வந்து நீங்கள் ரொம்ப பாதுகாப்பாக ஒரு செயலியை நீங்கள் வந்து உங்கள் மொபைல் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணும்போது பார்த்து பண்ண வேண்டியிருக்கு. தனிநபர் சார்ந்து உங்களோட புகைப்படங்கள், குடும்பத்தாரோட இருக்கிறதோ, உங்கள் கணவன் மனைவி இருக்கிறது, குழந்தைகள் எதுவுமே வந்து நீங்கள் ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் ஷேர் பண்ணக்கூடாது. அதில் வந்து ப்ரைவசி ஆக்சஸ்னு இருக்கும். நீங்கள் அதெல்லாம் எனேபிள் பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களோட புகைப்படங்கள் வந்து தனிநபர் வந்து உங்களுடைய அனுமதி இல்லாமல் எடுக்கிறத தடுக்கலாம். ஆனால் நிறைய பேர் அதை பண்ணுறதில்ல. அவங்க அந்த ஆப்பை வந்து ரொம்ப ஓப்பன் பிளாட்ஃபார்மாக யூஸ் பண்ணுறாங்க. அதனால் அந்த டேட்டா எல்லாமே வெளியில் போச்சுன்னா நாளைக்கு அந்த புகைப்படத்தை எதுக்காக வேணாலும் அவங்க பயன்படுத்தலாம். ஸோ அது பிரச்சனையாக வரும்பொழுது தான் அவங்களுக்கு தெரியும். ஸோ அதை மாதிரி நீங்கள் ஓப்பன் பிளாட்ஃபார்மில் டேட்டா ஷேர் பண்ணுறதை முதல்ல நீங்கள் தவிர்த்துருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வர பொருளாதார சம்பந்தமான இது இது ரொம்ப முக்கியமானது. இதை பார்த்தீங்கன்னா இதோட டார்கெட் யாருன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து டெக்னாலஜி பற்றி பெரிய நாலேஜ் இல்லாதவங்க, முதியவர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு எஸ்எம்எஸ் ஒன்று வருது, இல்லை ஒரு இமெயில் வருது அப்படின்னா அது வந்து பேங்க் நேம் போட்டிருந்தாலே அங்கேருந்து வருதுன்னு அவங்க நினச்சிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் பற்றி பெரிய நாலேஜ் இருக்காது. ஸோ அந்த மாதிரி வர இமெயில்ஸோ எஸ்எம்எஸோ நம்ம ஆக்சஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து வங்கிகள் பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த ஒரு சென்சிட்டிவ் டேட்டாவும், உங்களுடைய பாஸ்வேர்டு, ஓடிபி, இந்த மாதிரி எந்த டேட்டாவும் எந்த வங்கியுமே உங்களுக்கு மொபைல் ஃபோனில் கால்லையோ மெசேஜ்லேயோ கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்தாலும் நீங்கள் நிச்சயமாக அதை நம்பலாம், இது வந்து ஏதோ ஒரு ஃப்ராடான ஒரு மெசேஜை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் இமெயிலுக்கு பதில் அனுப்புகிறதோ, தேவையில்லாத லிங்க், அதாவது உங்களுக்கு எந்த மாதிரி லிங்க் கொடுப்பாங்கன்னா ஒரு அவசரத்தை அவங்க வந்து ஏற்படுத்துவாங்க. நீங்கள் உடனே இந்த லிங்க்கை க்ரியேட் பண்ணலன்னா உங்கள் அக்கௌண்ட் பிளாக் ஆகிடும், இல்லை நீங்கள் இந்த பணத்தை இழந்துருவீங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று, இல்லை வந்து ரொம்ப ஒரு ஆசை காட்டுற மாதிரி உங்களை தூண்டுற மாதிரி வந்து ஒரு ஆஃபர் வந்திருக்கு, ஒரு ரொம்ப குறைஞ்ச வட்டியில் உங்களுக்கு லோன் கிடைக்குது, இந்த மாதிரிலாம் வந்து நிறைய மெசேஜஸ் வரும். ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து போதிய கவனம் இல்லாமல் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நிச்சயமாக அதுக்கு உண்டான பாதிப்பு உங்களுக்கு இருக்கும். பணம் கொடுக்குறாங்க, பணம் வரப்போகுது அப்படின்னா யாருமே வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி பணம் இழந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதை வந்து வெளியிலேயும் அவங்களால சொல்ல முடியாது. இன்னும் சிலதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க வந்து உங்கள் மொபைலுக்குள்ளே வந்து ஆக்சஸே வந்துடும். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணும்போது அவங்க உங்கள் மொபைலை வந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க, உங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஆப்ரேட் பண்ணி உங்கள் நாலேஜ் இல்லாமலே பணம் எடுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப அட்வான்ஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து ரொம்ப கவனமாக நம்ம வந்து பண பரிவர்த்தனை சம்மந்தமாகவோ வங்கிகள் சம்மந்தமாக எந்த மெசேஜ் வந்தாலோ இமெயில்ஸ் வந்தாலோ கால் வந்தாலோ ரொம்ப பொறுமையாக அதை கையாளணும். உங்களோட பர்சனல் டேட்டா, பாஸ்வேர்டு, ஓடிபி, கார்டோட நம்பர்ஸ் இதெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் அந்த காலை துண்டிச்சுட்டு நீங்கள் உங்களோட பேங்க் பிரான்ச்சுக்கு டைரெக்டாக நீங்கள் மேனேஜர் அணுகி இதை கேட்கணும்.
நிச்சயமா சார். அதாவது இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த சீனியர் சிட்டிசன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ரொம்ப இலக்காகிறவங்க அவங்க தான்.
ஆமாம்,
ஏன்னா அவங்களுக்கு இதை பத்தின அந்த போதிய நாலேஜ் இருக்காதுன்றது ஒன்று. ஆனா இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸுமே கூட வந்து இதனால பாதிக்கப்படுறாங்களே சார், அது ஏன்? ஏன்னா அவங்களுக்கு ஓரளவுக்கு இதை பற்றி நல்லா நாலேஜ் இருக்கும். அப்படிப்பட்டவங்கள கூட வந்து இந்த மாதிரி வந்து ஏமாற்றப்படும் போது அவங்க என்ன மாதிரியான ஒரு ப்ரிவென்டிவ் மெஷரோட இருக்கணும் சார்?
ஒரு சைபர் செக்யூரிட்டி மெக்கானிசம் நீங்கள் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இந்த குற்றத்தை நிகழ்த்துறவங்க வந்து அதை விட அட்வான்ஸ்டாக போகிறாங்க. யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து மொபைலோட ஆக்சஸ் இருக்குது, அவங்க நல்ல நாலேஜ் இருக்குது, எல்லாம் பண்ணுறாங்க. இருந்தும் அவங்களும் வந்து இதில் ஏமாற்றப்படுறாங்க. பெண்கள் பார்த்தீங்கன்னா முகம் தெரியாத ஒரு நபர்கிட்ட வந்து டெக்ஸ்டிங் பண்ணுறது, இது எல்லாமே அவங்க அந்த அடுத்த நபர், அந்த மறுபக்கத்தில் இருக்க நபர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மெசேஜ் எல்லாத்தையும் வந்து அவர் சேமித்து வச்சுப்பார். அதுக்கு பிறகு உங்ககிட்ட இருந்து வந்த டேட்டா வச்சு உங்களை மிரட்டுவாங்க. அப்போ யங்ஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, பத்திரத்தில் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கையில் இருக்க பணத்தை வீட்டில் இருக்க பணம் எடுத்து கொடுக்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுவாங்க அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக. ஆனால் அது அதோட நிற்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் போயிட்டு நீங்கள் மாட்டும் பொழுது நீங்கள் முதல் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்கிறது, அடுத்து நீங்கள் காவல்துறை தான் அணுகணும். இதில் வந்து அப்சல்யூட்டாக அவங்க வந்து கான்ஃபிடென்ஷியாலிட்டி மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் வந்து நீங்கள் பெண்கள் பர்டிகுலராக, இரண்டாவது பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் வந்து இந்த online gaming and betting websites போகிறது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பொருட்களை ரொம்ப மலிவு விலையில் நீங்கள் வந்து ஒரு உதாரணத்துக்கு எல்லாரும் பயன்படுத்துகிற ஒரு இ காமர்ஸ் வெப்சைட் இருக்குது அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருள் இருக்குன்னா உங்களுக்கு ஐநூறு ரூபாய்க்கு அந்த பொருள் கிடைக்குதுன்னு ஒரு மெசேஜ் வரும். இந்த மாதிரி வெப்சைட்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாதாரண ஒரு இ காமர்ஸ் வெப்சைட் மாதிரி இருக்கும். நீங்கள் போய் அதில் பணம் கட்டினீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சேனல் நடக்கும், மெயில் வரும், எல்லாமே கரெக்டாக வரும். ஆனால் பொருள் வராது. பணம் நீங்கள் கட்டினது அவ்வளோதான். நீங்கள் அதுக்கப்புறம் கஸ்டமர் கேரோ அந்த எந்த ஒரு இதுவும் இருக்காது. ஏன்னா இதையே வந்து முழு நேர வேலையாக பண்ணுறதுக்கு ஒரு ஆர்கனைசேஷனாகவே நடத்துவாங்க. நீங்கள் வந்து அதிலிருந்து நீங்கள் தப்பிக்கணும்னா இந்த மாதிரியான மெசேஜஸ், இமெயில் இதெல்லாம் நீங்கள் தவிர்த்தாலே பெரும்பான்மையான இந்த மாதிரி சைபர் குற்றங்கள் நடக்கிறதுலையோ நீங்கள் அதுக்கு போய் பலியாகிறதையோ நீங்கள் தவிர்த்துக்கலாம்.
நிச்சயமா சார். இப்போ ஃபர்ஸ்ட்டு முதியோர்கள் வந்து பார்த்தோம், அவங்க வந்து எந்த மாதிரி பாதிக்கப்படுறாங்க. அப்புறம் வந்து இதை பற்றி நிறைய தெரிஞ்சிருந்தாலும் கூட, அதுக்கான எக்ஸ்போஷர் இருந்தாலும் கூட இளைஞர்கள், பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க.
ஆமாம்.
ஆனால் இப்போது குழந்தைங்களும் கூட பார்த்தீங்கன்னா இணையதளத்தை வந்து நிறைய யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுடைய கல்வி சார்ந்து, இல்லை வேறு ஏதாவது கோர்சஸ் படிக்கிறாங்க, இல்லை ஏதாவது ஆர்ட் படிக்கிறாங்க அப்படின்னா அது சார்ந்து வந்து நிறைய விஷயங்களை வந்து இன்டர்நெட்லேருந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைங்களுக்கான அந்த த்ரெட் அப்படிங்கிறது என்ன சார்?
நீங்கள் குழந்தைகளுக்கு வந்து இப்போ ஆன்லைன் எஜுகேஷன் வந்து யாராலையும் தவிர்க்க முடியாது. இன்றைக்கி கிராமங்கள்லேயும் வந்து உங்களுக்கு வந்து ஆன்லைன் மோடில் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதுவும் இந்த கோவிட்டுக்கு பிறகு வந்து ஆன்லைன் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் ஆயிடுச்சு. அது எல்லா வகையிலையும் நம்மளுக்கு வந்து ஒரு டைம் சேவிங் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ண முடியுது. இப்போ பேரண்ட்ஸும் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் ஒரு டேப் வாங்கி கொடுத்துட்றாங்க, இல்லை ஒரு மொபைல் கொடுத்துட்றாங்க, ஃபுல் ஆக்சஸ் கொடுத்துட்றாங்க. நிறைய பேருக்கு தெரியறதில்லை. நீங்கள் வந்து பேரண்டல் கண்ட்ரோல்ஸ்னு இருக்குது. எல்லா செயலிலையுமே உங்களுக்கு பேரண்டல் கண்ட்ரோல் இருக்குது. எல்லா மொபைல்லையுமே கைபேசிலையுமே பேரண்டல் கண்ட்ரோல் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பேரண்டல் கண்ட்ரோல் என்ன, எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சில்ட்ரனுக்கு வந்து நீங்கள் வீடியோஸ் ஏஜ் வைஸாக வந்து நீங்கள் அதுவே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடும். குழந்தைகளுக்கு மொபைல் கொடுக்கும்பொழுது பேரண்டல் கண்ட்ரோல் வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ஒரு லிமிட்டுக்கு மேலே வந்து அதை ஆக்சஸ் பண்ணுறதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து ஒரு ரொம்ப சிம்பிளாக நீங்கள் பண்ணணும்னா ஒரு டேட்டா யூசேஜை லிமிட் பண்ணலாம். எயிட்டீன் ப்ளஸ் இருக்கிற வெப்சைட்ஸை நீங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணலாம். இதெல்லாமே உங்களுக்கு அதுக்குமான ஆப்ஸ்லாம் இருக்குது. குழந்தைகள் இந்த மாதிரி வந்து ஓவர் எக்ஸ்போஷர், அவங்களுக்கு தேவையில்லாத இல்லை வயதுக்கு மீறின விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறத நீங்கள் தவிர்க்கலாம். இதை நீங்கள் வந்து பேரண்ட்ஸ் என்றைக்குமே வந்து நீங்கள் ஒரு டிவைஸ் அவங்க கையில் கொடுக்குறீங்கன்னா அவங்க ஒரு நாளில் என்ன பண்ணாங்கிறத நீங்கள் டைம் எடுத்து பார்க்கணும். அந்த நாள் இறுதியில் வந்து அவங்க என்னென்ன வெப்சைட் பார்த்தாங்க, என்ன ஆக்சஸ் பண்ணாங்க, எவ்வளோ டேட்டா யூஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரு ஆன்லைன் கிளாஸ் எடுக்கணும்னா இவ்வளோ தான் டேட்டா அப்படின்னா அதை அவங்க யூஸ் பண்ணாங்களா இல்லை அதுக்கு மேலே போகுதா. முக்கியமாக வந்து சோஷியல் மீடியாவில் அவங்க யாரோட கனெக்டடாக இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கவனிக்கணும். அதில் தான் வந்து நிறைய பெற்றோர்கள் வந்து தவற விடுறது. நீங்களும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்லேயும் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா அவங்களோட ஆக்டிவிட்டியை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அவங்களுக்கு அது ஒரு பாதுகாப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கணும்.
நிச்சயமா சார். அதாவது குழந்தைங்களுக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு கவனிப்பு கொடுக்குறோம் அப்படின்றத காட்டிலும் இப்போ கூடுதலாக கவனிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கோம்.
ஆமாம்,
அதை வந்து மறுக்கிறதுக்கே இல்லை. இப்போது நம்ம சோஷியல் மீடியாஸ் பற்றி பேசிகிட்டு இருந்தோம் சார். சமூக வலைதளங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பப்ளிக் அக்கௌண்ட்டாக இருக்கிறதுக்கும் ப்ரைவேட் அக்கௌண்ட்டாக இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. பப்ளிக் ப்ரொஃபைலுக்கு வந்து இருக்கிற த்ரெட்டெல்லாம் என்ன சார்? எப்படி ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம்?
ஆக்சஸ் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. நீங்கள் என்ன சோஷியல் மீடியா போனாலும் சோஷியல் மீடியா பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒன்று முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஆமாம் ஆமாம்
இல்லை இப்போ என்னென்னா ஃபாலோயர்ஸ் நிறைய வரணும் அப்படின்றதுக்காக வந்து அந்த ஆக்சஸ் கண்ட்ரோல் வந்து கொடுக்கறது இல்லை நிறைய பேர்.
அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த த்ரெட்டுன்றது அதிகமாக இருக்குல்ல சார்?
ஏன்னா சோஷியல் மீடியா பொறுத்த வரைக்கும் எந்த சோஷியல் மீடியாவும் சட்டத்துக்கு மேலே கிடையாது. நீங்கள் ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் ஒன்று வருதுன்னா அது நாட்டோட எல்லா சட்டத்துக்கும் கட்டுப்பட்டு தான் உள்ளே வரும். அதனால் அதில் ஒரே ஒரு பிரச்சனை என்ன இருக்குன்னா, அவங்க எல்லாத்துக்கும் உங்ககிட்ட வந்து பர்மிஷன் கேட்டு பண்ணுவாங்க. எல்லா ஆக்சஸும் ஃபுல்லாக கொடுத்துருவீங்க. நீங்கள் அந்த மாதிரி கொடுக்கும்பொழுது உங்களோட பிளாட்ஃபார்ம் பப்ளிக் ஆகிடுச்சு. நீங்கள் ஒரு ஃபோட்டோ போடும்போது கமெண்ட்டை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணலாம். நீங்கள் கமெண்ட் ஓப்பனாக வச்சிங்கன்னா உங்களோட பேஜை பார்க்குற எல்லாருமே அவங்களோட கருத்தை வந்து பதிவிடுவாங்க. நீங்கள் எப்போ வந்து பப்ளிக் ஆக்சஸ் கொடுத்துட்டீங்களோ நீங்கள் ஒருத்தர் கமெண்ட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ண முடியாது. ஒரு கட்டத்துக்கு மேலே அது வந்து ரொம்ப அப்யூசிவாக ஹராஸ்மெண்ட் லெவலுக்கு போகுது அப்படின்னும் போது நீங்கள் அதுக்கும் நீங்கள் காவல்துறை அணுகி அவர் மேலே வந்து புகார் கொடுக்குறதும் அந்த மாதிரி பண்ணலாம். சோஷியல் மீடியா அப்யூஸ் வந்து அது ஒரு தனி குற்றமாகவே இருக்குது. சைபர் புகாராகவே அதை நீங்கள் கொடுக்கலாம்.
இப்போது நம்ம ஒவ்வொரு விஷயம் பார்க்கும்போதும் நீங்கள் வந்து திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய, அழுத்தம் திருத்தமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், சட்டத்தில் நமக்கு நிறைய பாதுகாப்பு இருக்குது. நாம் நமக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால், இந்த இணைய வழி குற்றங்கள்னால ஏதாவது பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டால் முதல்ல காவல்துறையை அணுகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அது வந்து ஒரு மறுக்க முடியாத உண்மையும் கூட. ஆனால் எவ்வளோ பேருக்கு காவல்துறையை அணுகணும் அப்படின்ற எண்ணம் ஏற்படுது சார்? நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நம்ம ஏதோ தவறு பண்ணிட்டோம் அப்படின்ற அந்த குற்ற உணர்ச்சியிலேயே வந்து காவல்துறைக்கு போகவே மாட்டாங்க. காவல்துறையை அணுகிறதுனுடைய நன்மை சொல்லுங்கள் சார்.
நீங்கள் ஒரு புகார் நீங்கள் காவல்துறையை அணுகி கொடுத்தீங்கன்னா அந்த புகாருக்கான நிவாரணம் வர வரைக்கும் நீங்கள் அவங்களோட தொடர்ந்து பயணிக்கணும். நம்ம இந்த சைபர் குற்றங்கள் அப்படின்னு எடுக்கும்போது உதாரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசாங்கம் வந்து ஹெல்ப்லைனே கொடுத்துருக்காங்க. So one nine three zero இந்த நம்பரை நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மொபைல் இல்லை ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மோ ஒரு கம்ப்யூட்டர் எதுவாக இருந்தாலும் அது மூலிமா நிகழ்கிற ஒரு பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சைபர் குற்றங்களுக்கு கீழே வந்துடும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு குற்றத்தை உங்களுக்கு நிகழும் பொழுதோ அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணும் பொழுதோ இம்மிடியட்டாக நீங்கள் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு இல்லை. நீங்கள் வந்து இந்த ஒரு நம்பர் நீங்கள் வச்சுட்டாலே போதும். இந்த ஒன் நைன் த்ரீ ஜீரோங்கிற ஹெல்ப்லைன் நம்பர் வச்சாலே உங்களோட சைபர் கிரைம் எல்லாத்தையுமே நீங்கள் முதல்ல பதிவு பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஆன்லைன் எஃப்ஐஆர் இருக்குது, ஆன்லைன் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. யாரும் நீங்கள் ஸ்டேஷனில் போய் நின்று உங்கள் புகாரை பதிவிடணும்னு இல்லை. நீங்கள் உட்காந்து மொபைல்லேயே நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்கன்னா போலீஸே உங்களை தொடர்பு கொண்டு இந்த புகார் மேலே மேல் நடவடிக்கை எடுப்பாங்க. மேற்கொண்டு உங்களுக்கு ஆகிற இழப்புகளையோ இல்லை பிரச்சனைகளையோ நீங்கள் தவிர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு பணம் பறி கொடுத்தா கூட பேங்க்குக்கு முதல்ல இன்ஃபார்ம் பண்ணணும். உங்களோட இழப்பை கூட அவங்க ஈடு செய்யறதுக்கு இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்குது. கிரெடிட் கார்டுக்கு இன்சூரன்ஸ் இருக்குது. அந்த பணம் வந்து மேலும் நீங்கள் இழக்காமல் இருக்கிறதுக்குன்னா அதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்க. ஸோ நீங்கள் எதுவாக இருந்தாலும் சட்ட ரீதியான நடவடிக்கையை முதல்ல எடுக்கணும்.
சார், இப்போ நீங்கள் சட்டத்தின் பாதுகாப்பு வந்து உறுதியாக மக்களுக்கு இருக்குது அப்படின்றத சொன்னதை எங்களால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போது சட்ட பிரிவுகள் அப்படின்னு பார்த்தா இந்த சைபர் கிரைம் குற்றங்களுக்கான சட்டப்பிரிவுகள் எந்த அளவுக்கு மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது, எவ்வளோ சீக்கிரமாக அதற்கான தீர்வு கிடைக்கும் சார்? ஒரு வழக்கறிஞராக உங்களுடைய பார்வை சொல்லுங்கள் sir.
Cyber information technology act two thousand two இருக்கு. நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா விவாதித்த எல்லா சைபர் குற்றங்களுக்கும் தனித்தனி பிரிவுகளாக கொடுத்துருக்காங்க. பிஎன்எஸ்ல கால வரம்பு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அது வரைக்குமான ப்ரொடெக்ஷன் உங்களுக்கு சட்டத்தில் எல்லாமே இருக்குது.
மக்கள் பொதுவாக என்ன மாதிரியான விழிப்புணர்வோடு இருக்கணும், ஒரு அன்றாட வாழ்க்கையில் எதெல்லாம் செய்யலாம் எதெல்லாம் செய்யக்கூடாது இணையத்தை பொறுத்த வரைக்கும்? ஏன்னா இன்டர்நெட்டை யூஸ் பண்ணாமல் நம்ம வாழ்க்கை இல்லை.
வேலையிலையும் சரி, கல்வியிலையும் சரி, நம்மளுடைய ஒரு பொழுதுபோக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து இணையத்தை வந்து நாடுறோம், சமூக வலைதளங்களை நாடுறோம். நாம என்ன மாதிரியான விஷயங்களை தவிர்க்கணும், எந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்கணும் சார்?
நீங்கள் உங்களை எப்படி பாதுகாத்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் வந்து உங்களுடைய பர்சனல் டேட்டா, அது வந்து உங்களோட புகைப்படங்களாக இருக்கலாம், உங்களுடைய வங்கி கணக்கு தொடர்பானதாக இருக்கலாம், பின்கோட்ஸு, ஓடிபி, இது எல்லாமே வந்து நீங்கள் உங்களுடைய மொபைலில் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருப்பீங்க. அதாவது ஆட்டோ சேவ்னு சொல்லி நம்ம கொடுப்போம். நீங்கள் ஆட்டோ சேவ் நீங்கள் கொடுக்கும்பொழுது எல்லாமே உங்கள் மொபைலில் சேவ் ஆகிருக்கும். இப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு ஒரு ஆப், அதாவது செயலிகள் நீங்கள் வந்து உங்களோட மொபைலில் இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களோட ஃபுல் ஆக்சஸ் வந்து அந்த செயலிகள் கேட்கும். அப்படி அவங்க கேட்கும் பொழுதுனா உங்களோட எல்லா பர்சனல் டேட்டா, நீங்கள் செக்யூர்டாக வச்சுருக்க டேட்டா, ப்ரைவசி டேட்டா எல்லாமே அதை ஆக்சஸ் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரியாத செயலிகள், உங்களுக்கு அவசியம் இல்லாத செயலிகள், இதெல்லாம் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய மொபைல் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணாமல் பார்த்துக்கணும். மற்றபடி உங்களோட மொபைலுங்கிறது ஒரு செக்யூர்டு இன்ஸ்ட்ருமெண்ட் தான். தேவையில்லாத வெப்சைட்ஸ் ஆக்சஸ் பண்ணுறது, personal detail, date of birth, இதெல்லாம் நீங்கள் என்றைக்குமே வந்து ஷேர் பண்ணக்கூடாது.
இணையத்தை வந்து நம்ம பயன்படுத்துறதுனால நிறைய நன்மைகள் நமக்கு இருக்கு அப்படிங்கிறது ஒரு மறுக்க முடியாத உண்மை. அப்படி இருக்கும்போது அதை எந்த அளவுக்கு நம்ம பாதுகாப்பாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த இணைய வழி பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு மாதம் அப்படிங்கிறது கடைபிடிக்கப்படுது. எந்த அளவுக்கு நமக்கு விழிப்புணர்வு வேணும் அப்படிங்கிறதும் வந்து சொல்லப்படுது. நிறைய விஷயங்களை இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று எங்களுக்கு வழங்குனீங்க. மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.